இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. இயேசுவின் விண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஓர் ஊருக்கு போய் சேர்ந்தார்கள். அவர் எருசலேம் செல்லும் நோக்கமாய் இருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் இதை கண்டு, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள். அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர்கள் வேறு ஓர் ஊருக்கு சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இந்த அக்டோபர் மாதம் ஜெபமாலை மாதாவின் மாதம் என்று சொல்லுகிறோம். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபமாலை சொல்லி அன்னை மரியாளின் வழியாக நாம் ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். அன்னை மரியாள் ஃபாத்திமா நகரிலே காட்சி கொடுத்த பொழுது ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கும்படியான ஒரு அழைப்பை கொடுத்தார். இன்னும் சிறப்பாக ஜெபமாலையின் வல்லமையை பல வரலாற்று நிகழ்வுகளின் வழியாகவும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நாம் அனுபவித்திருக்கிறோம். மிக முக்கியமான ஒரு புதுமையாக ஜெபமாலை அன்னையினுடைய வல்லமையை நாம் எங்கு பார்க்கிறோம் என்றால், இரண்டாம் உலகப் போரின் பொழுது இயேசு சபை குருக்கள் அந்த அணுகுண்டு வீசப்பட்ட ஜப்பான் நாட்டிலே குண்டு வீசப்பட்ட இடத்திலிருந்து ஏறக்குறைய ஒரு கிலோமீட்டர் தூரத்திலே அவர்கள் வசித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு அந்த அணு கதிர்களின் அணுகுண்டினுடைய தொல்லை எதுவும் ஏற்படவில்லை. அந்த இயேசு சபை குருவானவர்கள் சொல்லுகிறார்கள், பாத்திமா அன்னையினுடைய அந்த ஜெபமாலை சொல்லி ஜெபியுங்கள் என்ற வார்த்தைக்கு ஏற்ப நாங்கள் ஜெபமாலை சொல்லி ஜெபித்தோம், எனவே அற்புதமாக நாங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு அன்னை மரியாளுடைய வல்லமையான பரிந்துரையை இந்த ஜெபமாலை ஜெபத்தின் வழியாய் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபமாலையின் வழியாக நாம் ஆண்டவர் இயேசுவை அவருடைய பிறப்பு முதல் அவருடைய விண்ணேற்பு, அவருடைய பணி எல்லாவற்றையும் குறித்து தியானிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்லி ஜெபிக்கிறோம். இப்படியாக நாம் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் வல்லமையாக நம் வீட்டில் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுவார். இன்னும் சிறப்பாக இந்த நாளிலே புனித குழந்தை தெரசாவினுடைய திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். இவரை குழந்தை இயேசுவின் தெரசா என்றும் இயேசுவின் சிறுமலர் என்றும் சொல்லுவார்கள். இவர் தன்னுடைய பதினைந்தாம் வயதிலேயே தன்னை ஒரு துறவியாக அர்ப்பணிக்க முன்வந்தவர். இவருடைய வாழ்க்கை என்பது மிக குறுகிய வாழ்க்கைதான். ஏறக்குறைய இருபத்தி நான்கு வயதுகள் வரை மட்டுமே வாழ்ந்த இந்த புனிதர் ஒரு அடைபட்டு இருக்கக்கூடிய ஒரு மடத்தில் இருந்து கொண்டு ஆண்டவருக்காய் தன்னை அர்ப்பணித்து ஜெபம் செய்வதிலும் இன்னுமாக தன்னுடைய சிறு சிறு காரியங்களை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அந்த சிறு காரியங்களின் வழியாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு சான்று பகர்ந்து இன்று நம் எல்லோருக்கும் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த சிறுமலர் குழந்தை தெரசம்மாள் இருக்கிறார். இன்னும் சிறப்பாக இந்த குழந்தை தெரசம்மாளை மறைபரப்பு நாடுகளின் துணை பாதுகாவலி என்று சவேரியாரோடு சேர்த்து இவரையும் அழைக்கிறார்கள். இவர் ஒரு அடைபட்ட அறைக்குள்ளாக இருந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை புத்தகமாக எழுதினார். இன்னுமாக அந்த இறை அனுபவத்தை சிறு சிறு காரியங்களின் வழியாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற மிகப்பெரிய உண்மையை நமக்கு போதித்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பயணம் செய்கிற பொழுது யாராவது ஒருவருக்கு நாம் பேருந்திலே இடம் கொடுக்கிறோம் என்றால் அது கூட ஆண்டவருக்கு உகந்த ஒரு காரியம்தான். யாராவது ஒருவருக்கு நாம் பாதையை காண்பிக்கிறோம் என்று சொன்னால் அதுவும் ஒரு ஆண்டவருக்குரிய காரியம்தான்.
தாகத்தோடு வருவோருக்கு தண்ணீர் கொடுப்பது கூட ஆண்டவருக்கு உகந்த காரியம்தான். இப்படியாக நாம் வெளியிலும் இன்னும் நம்முடைய வீட்டிலும் நாம் அர்ப்பண உள்ளத்தோடு நம்முடைய குடும்பத்திற்காக செய்யக்கூடிய சமையல் பணியாக இருக்கலாம், துப்புரவு துணி துவைக்கக்கூடிய பணியாக இருக்கலாம், குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய எல்லாவற்றையும் நாம் ஆண்டவரை மனதில் நிறுத்தி தியாக உள்ளத்தோடு இந்த சிறு சிறு காரியங்களை செய்கிற பொழுது நாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சிறு காரியம் நாம் மகிழ்ச்சியோடு நான் ஆண்டவருக்காக இதை ஒப்பு கொடுத்து செய்கிறேன் என்று ஒப்பு கொடுத்து செய்கிற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே சிறு சிறு காரியங்களில் கூட நாம் அன்போடு ஈடுபடுவோம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த குழந்தை தெரசம்மாள் கற்றுக் கொடுத்த இந்த சிறு பாதையின் வழியாக நாம் ஆண்டவரை, அவருடைய வார்த்தையை வாழ்ந்து காண்பிப்போம். இன்னும் சிறப்பாக இந்த ஜெபமாலை மாதத்திலே நாம் சிறப்பாக ஒவ்வொரு நாளும் குடும்பமாக இணைந்து ஜெபமாலை சொல்லி ஜெபி ஜெபிப்போம். இன்னும் இந்த மாதத்திலே நாம் அன்னை மரியாளை குறித்து வாசிக்கவும் அன்னை மரியாளை குறித்து அறிந்து கொள்ளவும் முயற்சி செய்வோம். இப்படியாக இந்த மாதத்தை நாம் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் வழியாக செய்வோம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை, நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அன்னை மரியாளும் குழந்தை தெரசம்மாளும் நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக பரிந்து பேசுவார்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. புனித குழந்தை தெரசம்மாளை எங்களுக்கு கொடையாக முன்மாதிரிகையாக கொடுத்ததற்காக ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் சிறப்பாக ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவருடைய உள்ளத்தின் விருப்பங்களையெல்லாம் நீர் உம்முடைய திருவுளத்தின்படி நிறைவேற்றி கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே புனித குழந்தை தெரசம்மாவை போல நாங்களும் சிறு சிறு காரியங்களிலும் பிரமாணிக்கமாக இருக்கவும் உமக்கு உகந்தவர்களாக இருக்கவும் எங்களை நீர் ஆசீர்வதியும். இன்னும் சிறப்பாக நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர்தாமே உம்மை நம்பி வந்தவர்களை ஆசீர்வதிக்க கூடியவர், அவர்களை பாதுகாக்க கூடியவர். நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இதோ இவர்கள் முழுமையாக உடல் உள சுகம் பெறும்படியாய் நீரே ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய திருக்கரத்தினால் இந்த நோயாளர்களை தொடுவீராக. இந்த நோயாளர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கவும், இன்னும் அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்கள் கிடைக்கவும் நீர் ஆசீர்வதியும்.
இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் குடி நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் இந்த அடிமைத்தனத்திலிருந்து, இந்த தீய சக்தியின் பிடியிலிருந்து முழுமையாய் விடுதலை பெறும்படியாய் நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே பாதுகாப்பீராக. இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும். ஆண்டவரே, இவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை எல்லாம் நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இதோ நாங்கள் உமக்கு உகந்தவர்களாய் என்னாலும் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுப்பீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் இன்றே எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக. இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீரே பாதுகாத்தருளும். இயேசு ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமா செபிக்கிறோம். நாங்கள் நல்லதை சிந்திக்கவும் நல்லதை செய்யவும் பிறருக்கு உதவி செய்யவும் தேவையான நல்ல இதயத்தை கொடுத்து நீரே எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.